மாடி தங்கோரத்தினமே உன்னை கல்யாணம் செய்ய போற முன்னு ரத்தினமே.
ஒரு கூட்ட வேண்டாம், பொறுக்க வேண்டாம், கூட மரமும் பறிக்க வேண்டாம், பணம் இருந்தா போதும் மாறி தங்க ரத்தினமே, உனக்கு கொண்டு மல்லி வாங்கி தர பொண்ணு ரத்தினமே.
போடு பொட்டி வண்டியும் கட்டிக்கிட்டு பொண்ணு தாலியும் கொண்டுகிட்டு கட்டிக்கிட்ட போதும் அடி தங்கோரத்தினமே, உன்னை கல்யாணம் தான் செய்ய போற பொண்ணு ரத்தினமே.
பொடே கொலுசு மேலே கொலுசு போட்டேன் கோயிலுக்கு வந்த புள்ள கோயிலில வேஷமான தங்க ரத்தினமே, கூட கொலுசு கூட தலையிலேயே பொண்ணு ரத்தினமே.
அதே போடே ஒட்டி வண்டியும் கட்டிக்கிட்டு பொண்ணு தாலியும் கொண்டுகிட்டு கட்டிக்கிட்ட போதும் அடி தங்கோரத்தினமே, பொண்ணு கல்யாணம் தான் செய்ய போற பொண்ணு ரத்தினமே.
பொடே கலங்காரம் பண்ணிக்கிட்டு ஆட்டமாக்க வந்த புள்ள ஆட்டத்தில வேஷமான தங்க ரத்தினமே, உன்ற அலங்காரம் கரையிலேயே பொண்ணு ரத்தினமே.
ஆமா போடே ஓட்டி வண்டியும் கட்டிக்கிட்டு பொண்ணு தாலியும் கொண்டுகிட்டு கட்டிக்கிட்ட போதும் அடி தங்கோரத்தினமே, பொண்ணு கல்யாணம் தான் செய்ய போற பொண்ணு ரத்தினமே.
பொடே காஞ்சியில பட்டெடுத்தேங்க தூரி பொட்டு வைக்க கட்டாயம் நான் வருவேன் தங்க ரத்தினமே, நீயே கலங்காம நீயும் இரு பொண்ணு ரத்தினமே.
போடே ஒட்டி வண்டியும் கட்டிக்கிட்டு பொண்ணு தாலியும் கொண்டுகிட்டு கட்டிக்கிட்ட போதும் அடி தங்கோரத்தினமே, பொண்ணு கல்யாணம் தான் செய்ய போற பொண்ணு ரத்தினமே.
பொடே கார்த்திக மாசம் எங்க கல்யாண சீசனுங்க கட்டாயம் நான் வருவேங்க சம்மச்சானே, நீங்க கலங்காம நீங்க இருந்த சம்மச்சானே.
போடே பொட்டி வண்டியும் கட்டிக்கிட்டு பொண்ணு தாலியும் கொண்டுகிட்டு கட்டிக்கிட்ட போதும் அடி தங்கோரத்தினமே, உன்னை கல்யாணம் தான் செய்ய போற பொண்ணு ரத்தினமே.
பொடே பூவரச சோலையில பூ பறிக்க வந்த புள்ள பூவ ஒண்ணு நானும் பார்த்தேன் தங்க ரத்தினமே, உன்னர பொந்திருப்பு தாக்கு நடிய தங்க ரத்தினமே.
அப்படியே அப்போடே பொட்டி வண்டியும் கட்டிக்கிட்டு பொண்ணு தாலியும் கொண்டுகிட்டு கட்டிக்கிட்ட போதும் அடி தங்கோரத்தினமே, உன்னை கல்யாணம் தான் செய்ய போற பொண்ணு ரத்தினமே.
பொடே ஈராட்டி கதிர் வெட்டி இடுப்பு மேல ஏத்தி கட்டி ஏறாட்ட போறவங்க எங்க சம்மச்சானே, நீங்க ஏற கொஞ்சம் நிறுத்தி போட்டு வாங்க மச்சானே.
அதே அப்போடே பொட்டி வண்டியும் கட்டிக்கிட்டு பொண்ணு தாலியும் கொண்டுகிட்டு கட்டிக்கிட்ட போதும் அடி தங்கோரத்தினமே, உன்னை கல்யாணம் தான் செய்ய போற பொண்ணு ரத்தினமே.
பொடே மாமரச்ச சோலையில மாங்கா பறிக்கையில காட்டுக்காரன் துரத்துனாரங்க சம்மச்சானே, நீங்க காப்பாத்த ஓடி வாங்க சம்மச்சானே.
அப்படியே அப்போடே பொட்டி வண்டியும் கட்டிக்கிட்டு பொண்ணு தாலியும் கொண்டுகிட்டு கட்டிக்கிட்ட போதும் அடி தங்கோரத்தினமே. உன்னை கல்யாணம் தான் செய்ய போற பொண்ணு ரத்தினமே.
போடு படியேறி வந்த மச்சான், பணமும் நகையும் கேட்டு போட்டு கல்யாணம் தான் பண்ண வந்தங்க ஆசை மச்சானே.
ஆமா.
உங்களை கட்டிக்கவ சம்மதம் எங்க நேச மச்சானே.
அப்போடே பொட்டி வண்டியும் கட்டிக்கிட்டு பொண்ணு தாலியும் கொண்டுகிட்டு கட்டிக்கிட்ட போதும் அடி தங்கோரத்தினமே. உன்னை கல்யாணம் தான் செய்ய போற பொண்ணு ரத்தினமே.
போடே கோட்டு வண்டியும் பூட்டிக்கிட்டு கும்மி பாட்டு பாடிக்கிட்டு வரப்படையா போறவங்க ஆசை மச்சானே. எனக்கு வளையிருந்தா வாங்கி வாங்க நேச மச்சானே.
அப்போடே பொட்டி வண்டியும் கட்டிக்கிட்டு பொண்ணு தாலியும் கொண்டுகிட்டு கட்டிக்கிட்ட போதும் அடி தங்கோரத்தினமே. உன்னை கல்யாணம் தான் செய்ய போற பொண்ணு ரத்தினமே.
போடே மாட்டு வண்டியும் பூட்டிக்கிட்டு மாப்பிள்ளையும் கூட்டிக்கிட்டு காட்டு வழி போற வர தங்க ரத்தினமே. உன்ற காசி மாலை பத்தரை மணி பொண்ணு ரத்தினமே.
அப்போடே பொட்டி வண்டியும் கட்டிக்கிட்டு பொண்ணு தாலியும் கொண்டுகிட்டு கட்டிக்கிட்ட போதும் அடி தங்கோரத்தினமே. உன்னை கல்யாணம் தான் செய்ய போற பொண்ணு ரத்தினமே.
தாம் தைய தகதிகதோம் திகதி.